තව දින විසි එක කාලය තුලදී තරඟ කරන
சேஃப்கார்ட் ஸ்மார்ட் கட்டி.
எனது குடும்பத்தின் ஸ்மார்ட் தெரிவு.
ලද සියලුම දේශප්‍රේක්ෂකයන් අටදාස් අටසිය අසූ අටට අදාළ වියදම් වාර්තා භාර දිය යුතුයි.
எதிர்வரும் இருபத்தி ஒரு நாட்களுக்குள் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் எட்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி எட்டுக்கு அமைய செலவு அறிக்கையை கையளிக்க வேண்டும்.
ජාතික ලැයිස්තු මන්ත්‍රීවරුන් සියලුම වියදම් වාර්තා ප්‍රධානකාරට ලබා දිය යුතුයි.
தேசிய பட்டியல் உறுப்பினர்களும் செலவு அறிக்கையை பிரதான அலுவலகத்திற்கு வழங்க வேண்டும்.
මෙම ප්‍රමාණයටත් අපි ආකාර නඩු පැවරීමට කටයුතු කරන්න සිද්ධ වෙනවා. භාර නොදුන්නොත් අපි විශ්වාස කරනවා ඔබ සියලුම දෙනා රටේ පවත්නා නීතියට ගරු කරමින් ඔබට අදාළ සියලු වාර්තා නිශ්චිත දිනවකවානු තුළ නියමිත ස්ථානයට භාර දීමට කටයුතු කරයි.
கையளிக்காவிட்டால் அது தொடர்பில் நாங்கள் வழக்கு தொடரவும் நடவடிக்கை எடுப்போம். நீங்கள் அனைவரும் நாட்டில் உள்ள சட்டத்திற்கு கட்டுப்பட்டு உங்களுக்குரிய உரிய அறிக்கைகள் உரிய காலத்திற்குள் உரிய இடங்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ඔබට අදාළ සියලු වාර්තා නිශ්චිත දිනවකවානු තුළ නියමිත ස්ථානයට භාර දීමට කටයුතු කරයි.
தேசிய பட்டியல் உறுப்பினர் தொடர்பிலும் அவர் கருத்து வெளியிட்டார்.
ඔව්, අපි ජාතික ලැයිස්තු විසිනවය සඳහා ඒ තරඟ කරන දේශපාලන පක්ෂ ලේකම්වරු දැනගෙන ඔවුන්ට නිශ්චිත වෙන් කරපු ජාතික ලැයිස්තු මන්ත්‍රී ධුර සඳහා නම් ලකුණු අපිට නම් කර එවන්න කියලා.
இருபத்தி ஒன்பது தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் தொடர்பில் உரிய அரசியல் கட்சிகளின் செயலாளருக்கு நாம் அறிவித்துள்ளோம். அவர்களின் தேசிய பட்டியல் உறுப்பினர்களை பெயரிட்டு அனுப்புமாறு தற்போது எங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள தேசிய பட்டியல் உறுப்பினர்களின் பெயர் விவரங்களை உரியவர்களை தெரிவு செய்து அனுப்புமாறு கட்சியின் செயலாளருக்கு சுயாதீன குழுவின் தலைவருக்கு முடியும்.
ඒ අනුව පක්ෂ ලේකම්වරයාට හෝ නායකයාට පුළුවන් දැනට තමන් ජාතික ලැයිස්තුවේ අපිට බාර දීලා තියෙන නාම යෝජනා ජාතික ලැයිස්තු නාම යෝජනා පත්‍රයේ තියෙන නම් අතරින් ඒ අදාළ ප්‍රමාණය තෝරා එවන්න.
அவ்வாறு இல்லாவிட்டால் இந்த தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த, அதாவது வேட்புமனு தாக்கல் செய்து போட்டியிட்ட மாவட்டத்தில் தோல்வியடைந்திருந்தால் கட்சியின் செயலாளரினால் அவருக்கு தேசிய பட்டியலை வழங்க முடியும்.
එසේත් නොමැතිනම් මෙම මැතිවරණය සඳහා තරඟ කරලා පරාජයට පත්වෙච්ච කෙනෙකුට, ඒ කියන්නේ මෙම තරගයේ මෙම මැතිවරණය සඳහා නාම යෝජනා පත්‍රයක් දීලා තියෙන ඔහු ඔබ දිස්ත්‍රික්කයෙන් ඔහු ජයග්‍රහණය කළා නැත්නම් ඒ පරාජිත කෙනෙකුවත් පක්ෂයේ ලේකම්වරයාට පුළුවන් ඔහුට ජාතික ලැයිස්තු මන්ත්‍රී ධුරයක් ලබා දෙන්න.
தேசிய பட்டியலிலோ அல்லது கட்சியின் வேட்புமனுவில் பெயர் உள்ளடக்கப்படாத வேறு எவரையும் வர்த்தமானியில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தேசிய பட்டியலில் அறிவிக்க முடியாது.
ඒ අනුව කිසිදු ආකාරයක මෙම ලැයිස්තු දෙකෙන් ජාතික ලැයිස්තුව හෝ පක්ෂ මැතිවරණ කොට්ටාශ නාම යෝජනා පත්‍රයක තියෙන නමකින් බැහැර වෙනත් නමක් මන්ත්‍රී ධුරය සඳහා ගැසට් කිරීමේ හැකියාවක් නැහැ.
தேர்தல் கண்காணிப்பு நடவடிக்கைகளுக்காக நாட்டுக்கு வருகை தந்திருந்த வெளிநாட்டு கண்காணிப்பாளர்கள் தமது இறுதி அறிக்கையை தேர்தல் ஆணைக்குழுவில் கையளித்துள்ளனர். தேர்தலுக்கு முன்னரான காலப்பகுதி, தேர்தல் காலப்பகுதி, தேர்தலுக்கு பின்னரான காலப்பகுதி தொடர்பில் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.